உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj Sha. Sha vibe celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் 1997லேருந்து 2012 பிறந்தவங்களா? உங்களுடைய ஏஜ் 12லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இது முக்கியமான ஒரு வீடியோ. உங்கள் வீட்டில் பிறந்த குழந்தைகளோ இல்லை உங்களுடைய பிரதர்ஸோ இந்த இயரில் பிறந்திருந்தாங்கன்னா இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் மிக மிக முக்கியமான ஒரு ரிப்போர்ட். ஆண்களுக்கு மாதவிடாயா என்ன ஷா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். இதுக்கு சொல்யூஷன் என்ன? இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்கு உலகம் ஃபுல்லாக காட்டக்கூடிய சொல்யூஷன் எங்கே சொல்கிறாங்க அப்படின்னா ஜப்பானை கை காட்டுறாங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டை கை காட்டுவேன், இங்கே இருக்கக்கூடிய சித்தர்களை கை காட்டுவேன். மிக மிக முக்கியமான ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோ, சரிங்களா? இது வந்து ஒரு நியூஸ் ஆர்டிக்கலை அப்படியே வந்து படிக்கிற ஒரு வீடியோ கிடையாது. நியூஸ் ஆர்டிக்கல் அப்புறம் இக்கிகை புக்கில் இருந்து ஃபுல்லாக நான் படிச்சிருக்கேன். அந்த புக்கிலேருந்து சொல்லக்கூடிய ஒரு சில ரெஃபரன்ஸ், நம்ம சித்தர்களுடைய ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கன்சாலிடேட் பண்ணி ரொம்ப ஒர்க் பண்ணி இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த வீடியோ இப்போ இந்த நிமிஷத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? ஜோர்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்டாக் ப்ராப்ளம் இன்ஃப்ளூயன்சர், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு வீடியோ போடுறாரு. எனக்கு 26 வயசு, ஆனால் என்னை எல்லாரும் வந்து நீ 40 வயசுமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நேரில் சொல்கிறாங்க, வீடியோவில் கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் எங்கள் அம்மாவும் வெளியே போனோம் அப்படின்னா எங்கள் அம்மாவையும் என்னையும் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு சிஸ்டர் பிரதர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு இடத்துல சொல்லலை, பல இடத்துல சொல்கிறாங்க, நம்ம வீடியோஸ்லேயும் சொல்கிறாங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது இது உண்மையாகவே மக்கள் கிண்டலுக்காக சொல்லலை, உண்மையாகவே அப்படி நினச்சி தான் சொல்கிறாங்க. நான் 40 வயசில் ஃபீல் பண்ணுற பார்க்குறதுக்கு அப்படி இருக்கேன் அப்படின்றது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எங்கள் அம்மா என்னை விட எங்கே இருக்காங்க அப்படின்றது எல்லா இடத்துலையும் சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோவில் சொல்லும் போது அந்த வீடியோ வைரல் ஆகுது. வைரலானது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா
வர வர மூஞ்சி அப்பா மாதிரியே மாறிக்கிட்டு வருதே.
இந்த ஜென் ஜெட், அதாவது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், 1997லேருந்து 2012 வரைக்கும் பிறந்தவங்களை ஜென் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரேஷன் ஜெட், ஜென்ரேஷன் ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூமர் அப்படின்னு ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த பூமர்னு ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஜூமர். ஸோ இந்த ஜென்ரேஷனில் பிறந்தவங்களுக்கே இந்த பிரச்சனை வந்து இருக்குது. அவங்க இது வந்து ஜென்ரேஷன் அப்படின்றது அந்த வருஷத்தை கனெக்ட் பண்ணாதீங்க, இந்த ஜென் ஜியை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பிறந்த மில்லினல்ஸ் அவங்கள விட ரொம்ப ஓல்டராக தான் இருக்காங்க, உருவ அளவுலையும் சரி, ஃபிட்னஸ் வைஸும் சரி. இந்த மில்லினல்ஸ் அப்படின்றவங்க எப்போ பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 1981லேருந்து 1996க்குள்ளே பிறந்தவங்க. இன்னைக்கு 12லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்காங்கல்ல, அவங்கள விட 28 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் இன்னைக்கு இருக்கிறவங்க இளமையாகவும் இருக்காங்க, ஃபிட்டாகவும் இருக்காங்க. ஸோ இந்த ஜென் ஜெட்டை விட இந்த மில்லினல்ஸ் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய இளமை அதிகமாக இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பல ரீசன் சொல்றாங்க. இந்த ஜென் ஜெட்ல பிறந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. அவங்க மேல நிறைய டிமாண்ட்ஸ் வந்து வைக்கிறாங்க. அதனால ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சு காலேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த மன அழுத்தம் அப்படின்றது அதிகமாகவே இருக்கு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 4-5 குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. அப்படிங்கும் போது எதிர்பார்ப்பு அப்படின்றது குறைவாக இருக்கும். நீங்கள் ஒரே குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைய சூப்பர் சிங்கர்லேயும் வரணும், டான்ஸும் ஆடணும், படிக்கவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொசைட்டினுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளப்பட்டு சின்ன வயதிலேயே மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய டீன் பீரியட்ல எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, அந்த ஹெல்த்தியான உணவுகள் சாப்பிடாம இருக்கிறதுனால நார்மலாக பெண்கள் இருக்காங்க டீனேஜில் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் ஏற்படும். அதன் காரணமாக அவங்க அனிமிக்காக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஜென்சி இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க ஆண்களும் டீனேஜில் அனிமிக்காக இருக்காங்க. அவங்களுக்கு உதிரப்போக்கு ஏற்படுறது இல்லை, அவங்களுக்கு பீரியட்ஸ் ஏற்படுறது இல்லை. ஆனால் பீரியட்ஸ் ஏற்படும் போது பெண்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுமோ அதுக்கு ஈக்குவலான பாதிப்பு ஆண்களுக்கும் ஏற்படுது. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் டாக்டர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென் செட்டில் பிறந்தவங்களுக்கு வந்து லேட் நைட்டில் தூங்குறது அப்படின்றதும் அதிகமாகுது, லேட்டாக சாப்பிட்றது நைட் டைமில் அப்படின்றதும் அதிகமாகுது. இந்த சோடியம், உப்பு இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் உடம்புக்கு கெடுதி அப்படின்றது இன்னைக்கு எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்குது. ஆனாலும் வேற வழியே இல்லாமல் அதை சாப்பிட்றது அப்படின்றது ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே சேர்ந்து இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா மன அழுத்தம், மனப்பதட்டம், பேட் ஃபுட் ஹேபிட் எல்லாம் சேர்ந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அசிடிட்டியும் செரிமான கோளாறுகளையும் ஏற்படுத்துது. இது எல்லாம் சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இளமை அப்படின்றது கம்மியாகுது, முகங்களில் சுருக்கம், தலைமுடி வேகமாக நரைச்சு போகிறது, ஃபிட்னஸ் அப்படின்றது கம்மியாகிறது, சோர்வு, உடல் பருமன் இது எல்லாமே ஏற்படுது. இதனால தான் இந்த ஜென் இசட் இந்த பீரியடில் பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி பிறந்த மில்லினல்ஸ் அவங்கள விட ரொம்ப ஓல்டராக தெரிகிறாங்க. உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 20s ஏஜில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த பொட்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா முக சுருக்கங்களை மறைய வைக்கிறதுக்கு போடக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அலாம், இதிலிருந்து விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதற்கு உலகம் காட்டக்கூடிய கை எங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான். ஜப்பான்ல தான் வந்து 84 வயசுலையும் நிறைய வந்து ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்து யங்ஸ்டர் மாதிரி முதிர்ந்த வயதிலையும் இருக்காங்க. அதனால ஜப்பானை பின்பற்றுங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து சொல்றாங்க. ஸோ ஜப்பானில் இக்கிகை அப்படின்ற புக்கில் மெயினாக என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா லவா திபா லவா திபான்னு ஸ்பீடாக சாப்பிடக்கூடாது. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக சாப்பிடணும். மெதுவாக சாப்பிட்றது தான் அவங்க விரும்புகிறாங்க. இதைத்தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் சொல்கிறாங்க, நொறுங்க தின்றால் 100 வயது. நொறுங்க தின்றான்னா நொறுக்கு தீனி சாப்பிட்றது கிடையாது. நொறுங்க தின்றான்னா நல்லா அரைச்சி வாயில் அரைச்சி சவைச்சு சாப்பிடணும் அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க, சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் பொறுமையாக ரிலாக்ஸாக சவைச்சு சாப்பிட்டீங்கன்னா வாயே பாதி வேலையை பார்த்துரும். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது இந்த செரிமான பிரச்சனை அப்படின்றது இருக்காது. ஸோ செரிமான தொந்தரவுகள் இல்லை அப்படின்னாலே உடம்பு ப்ராப்பராக எல்லா சத்தையும் உடம்புக்குள்ள எடுத்துக்கும். அப்போ ஃபிட்னஸ் இருக்கும், நம்மளும் இளமையாக இருப்போம் அப்படின்றது முக்கியமான அம்சம். ரெண்டாவது, ஹரா ஹஜிபு அப்படின்னு சொல்லிட்டு 80% தான் வயிற்றுல வந்து சாப்பிடுவாங்க. ஸோ 100% ஃபுல்லாக போட்டு வந்து அடைக்க மாட்டாங்க. இதைத்தான் நமது தமிழர்களும் சித்தர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா முக்கா வயிறு சாப்பிட்றது, அரை வயிறு சாப்பிட்றது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதுதான்.
அந்த ஜப்பானில் வந்து ஒரு BMW வச்சுருப்பாங்க, ஆடி கார் வச்சுருப்பாங்க, இப்படி காஸ்ட்லியான கார் வச்சுருந்தாலும் அவங்க சைக்கிள் வச்சுருப்பாங்க. நடந்து போகிறது அப்படின்றது அங்கே வந்து ஒரு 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 ஜாலியான ஒரு விஷயமா வந்து இருக்கும். இந்த நடைப்பயிற்சி அப்படின்றது ஒவ்வொரு நாளும் முக்கியம் அப்படின்றத ஜப்பானும் ஃபாலோ பண்ணுது. இங்கே ஆன்மீக ரீதியாக இன்டைரக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுலேயும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 8 மணி நேரம் தூக்குறது, 9 மணி நேரம் தூங்குறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஜப்பானில் குட்டி தூக்கம் அப்படின்ற ஒரு மேட்டர் வந்து இருக்கும். அவங்க ஸ்கூலில் கிளாஸ் ரூம்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தூங்குறது, ஒரு குட்டியாக ஒரு தூக்கம் வந்து தூங்கும் போது பயங்கரமான எனர்ஜெட்டிக் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் மலையில் போயிட்டு இருப்பாங்க, காட்டு வழியாக போயிட்டு இருப்பாங்க, அப்படி உட்காந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அடுத்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா மிகப்பெரிய எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இதில் சொல்கிறதுல மெயினாக இருக்கக்கூடிய நிறையா மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, முன்னாடி இருந்தவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்த மேட்ரு தான். அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென் ஜி இளமையாக இருக்கணும் அப்படின்னா, நான் கொல்லிமலை ஒரு தடவை போகும்போது ஒரு சித்தரை மீட் பண்ணேன். அவர் ஒரு 5 விரலை காமிச்சு சொன்னார், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே, இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணீங்கனாலே நீங்கள் இளமையாக இருக்கலாம்னு சொன்னார். நான் வீடியோ எடுத்துக்குவான்னு கேட்டேன், வீடியோலாம் எடுக்க அலௌடு கிடையாதுன்னு சொன்னார். அவர் 5 விரலை காமிச்சு சொன்னது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 1 கொய்யா, 2வது நெல்லிக்காய், 3வது பேரிச்சம்பழம், 4வது பூசணிக்காய், 5வது பழைய சோறுன்னு சொன்னார். அதுக்கான காரணம் என்ன சொன்னார் அப்படின்னா, உலகத்திலேயே கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சைடு எதுலேயுமே கிடையாது. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மெடிக்கல்லே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால கொய்யா, நெல்லிக்காயில் விட்டமின் சி, பேரிச்சம்பழத்தில் ஃபைபர் நார்ச்சத்து, பூசணிக்காயில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து நீர்ச்சத்து, அப்புறம் பழைய கஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான வயிற்றுக்கு தேவையான குட் பாக்டீரியாலாம் கொடுக்கக்கூடிய விட்டமினில் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே கிடைக்கும். குடலை பார்த்துக்கிட்டாலே உடலை பார்த்துக்கிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி முடிச்சார். இந்த 5 விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் உங்கள் உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய இளமை என்றைக்குமே புதுமையாக இருக்கும், நீங்கள் ஃபிட்டாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார். அதை தாண்டி நடைப்பயிற்சியும் தியானமும் அப்படின்னு சொல்லி முடித்தார். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென் ஜெட், ஜென் ஜி இவங்களுக்கு சித்தர் சொன்ன வழிமுறையையும் ஜப்பானில் ஃபாலோ பண்ணக்கூடிய வழிமுறையும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இதில் உங்களுக்கு எந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.